வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணி செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு புதுக்கோட்டை MM Abdullah அவர்களை சந்திக்க இருக்கிறோம். SIR குறித்து பல்வேறு கேள்விகளுடன் அவர் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
SIR பற்றியான உங்களுடைய சமூக வலைத்தள கருத்துக்கள் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுது. இந்த SIR பற்றியான உங்களுடைய பார்வை?
இது நார்மலாக இருக்கிற ஒரு நடைமுறை. வாக்காளர் பட்டியலை புதிதாக சேர்க்கிறதும், இறந்து போனவங்களையோ இல்லை அட்ரஸ் மாறினவங்களை நீக்கிறது அப்படிங்கிறது ஒரு தேர்தல் கமிஷன் செய்யக்கூடிய ஒரு சாதாரண நடைமுறை. அப்படி தான் நம்ம இவ்வளோ நாள் அதை பார்த்துட்ருக்கோம். ஒரு பீரியாடிக்காக என்ன பண்ணுவாங்க, தேர்தல் கமிஷன்லேருந்து ஆட்களை போட்டுட்டு வந்து பார்ப்பாங்க. இறந்தவங்க வீட்டில் இருக்கிறாங்கன்னா நம்மளை வீட்டுக்கே வருவாங்க, புதுசாக யாரையும் சேர்க்கணுமான்னு கேட்பாங்க. வீட்டிலேருந்து யாரும் அட்ரஸ் மாறி போயிருக்காங்களான்னு பார்ப்பாங்க, இறந்தவங்களை நீக்குவாங்க. இது தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு நடைமுறை. ஆனால் இன்றைக்கு அதில் விஞ்ஞானபூர்வமாக மிகப்பெரிய திருட்டு நடக்குது. இதை திருட்டுன்னு தான் சொல்லணும். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் அட்ரஸ் பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா ஓட்சோர்னு சொல்லி அதை வாக்கு திருட்டுன்னு தான் அவரே அதை அட்ரஸ் பண்ணுறாரு.
நேற்றைக்கு பிரதமர் உள்ள வரும்போது கூட ஓட்சோரின்னு
என்ன ஓட்சோரி ஓட்சோரின்னு சொல்லி தான் அவரை எல்லாருமே சொல்கிறாங்க.
வரவேற்றார்.
அவரும் அதை பற்றி ஒன்றும் வெக்கப்பட்ட மாதிரி தெரில.
பிரதமரை கூட அப்படிதான் வரவேற்றாங்க.
ஆமாம், அவரும் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட்ட மாதிரி தெரில.
ஓட்ஸ்.
இப்போ நான் உள்ள வரையில் ஓட்சோர்னு என்ன யாராவது சொன்னால் எனக்கு கூச்சம் வரணும், இல்லைன்னா கோபம் வரணும். நான் அப்படி இல்லையே அப்படிங்கிற காரணத்தினால அவர் பாருங்களேன் எந்த ரியாக்ஷனுமே இல்லை, ஆமாங்கிற மாதிரியே அவர் வந்துட்டு இருப்பார். அது எதுக்காக சொல்கிறோன்னா ஓட்டு திருட்டு அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக இதில் வந்து அவங்க வந்து தவறுகளை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எளிமையாக நான் சொல்லிடுறேன். ஏன்னு ஒரு கிராமம், பின்னு ஒரு கிராமம், ரெண்டு கிராமத்தை மனசில் வச்சுங்க. இங்கே ஒரு 15,000 ஓட்டு, அங்கே ஒரு 15,000 ஓட்டு இருக்குது. கடந்த மாதிரி ஆளுங்கட்சி வந்து அங்கே வந்து நம்ம ஒரு 3,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிச்சுன்னு நம்ம வச்சுக்கோம். ஒரு 3,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கு. இந்த ஏங்கிற கிராமம் பெரும்பாலும் ஆளுங்கட்சிக்கு சாதகமான கிராமம், பிங்கிற கிராமம் பெரும்பாலும் எதிர்கட்சிக்கு அதிகப்படியான ஓட்டுகள் எதிர்கட்சிக்கு விழுவும், இங்கே அதிகப்படியான ஓட்டுகள் ஆளுங்கட்சிக்கு விழுவும். இப்படியான சூழ்நிலையில் ஒரு 3,000 ஓட்டு வித்தியாசத்தில் போன முறை வந்து ஆளுங்கட்சி ஏங்கிற கிராமத்தில் ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்கோம். இப்போ நம்மளாம் என்ன நினச்சிட்டு இருப்போம்னா, ஆன்டி இன்கம்பன்சி வந்துருச்சு, அங்கே இருந்த வேட்பாளர் வந்து சரியில்லை, அதனால் இந்த முறை நிச்சயமாக வந்து எதிர்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் தான் வந்து ஜெயிக்க போகிறாரு. பி கிராமத்தில் உங்களுக்கு நிறைய ஓட்டு இருக்குது, பொதுவான ஓட்டெல்லாம் கணக்கு பண்ணால் அடுத்த முறை இவர் ஒரு 2,000 3,000 ஓட்டில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பொதுவாக நம்ம நினைப்போம் இல்லையா? அதான் நான் நினைப்போம், மாற்றி மாற்றி வரப்போகுதுங்க இல்லை, நம்ம அதுதான் நினைப்போம்.
ஆமாம்,
இப்போ தேர்தல் கமிஷன் இப்போ என்ன பண்ணுதுன்றதை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்னன்னா, ஏ கிராமத்தில் சந்தேகத்துக்குரிய 500 பேரை நீக்கிறது இல்லை. இறந்து போயிட்டான், அட்ரஸ் மாறிட்டான், இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, டபுள் என்ட்ரி. இதில் இருக்கிற ஒரு 500 பேரை வந்து தேர்தல் கமிஷன் நீக்காது, அப்படியே விட்டுரும். அந்த 500 வந்து அப்படியே விட்டுரும். சரிங்களா? எங்கே? ஏ கிராமத்தில், ஆளுங்கட்சிக்கு சாதகமான கிராமத்தில். அப்புறம் என்னன்னா, புதுசாக என்னைய சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு 300 பேர் விண்ணப்பிச்சான்னா உடனே சேர்த்துருவான். எங்களுக்கு 18 வயசாயிருச்சு, கேள்வியெல்லாம் கிடையாது, நீ ரெக்கார்டெல்லாம் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை, எதுவும் செய்ய வேண்டியதில்லை.
எந்த விதமான
அவங்கள மட்டும் கரெக்டாக என்ன பண்ணுவாங்க, நான் வெளியூரில் இருந்தேன், இப்போ தான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன், சரி வா உடனே சேரு, எனக்கு 18 வயசுக்கு மேலே ஆச்சு வா உடனே சேரு, உண்மையிலே 18 வயசு ஆச்சு அதெல்லாம் பார்க்க மாட்டான். ஒரு 300 பேரை சேர்த்துருவான். அப்போ ஏற்கனவே சந்தேகத்திற்கு இடமான 500 பேரை ஆளுங்கட்சிக்கு சாதகமான ஏ கிராமத்தில் நீக்கவில்லை, புதுசாக சேருன்னு சொன்ன 300 பேரை சேர்த்துட்டாங்க. இது வந்து ஏ கிராமத்துக்கான ஸ்கினாரியோ. இப்போ பி கிராமத்துக்கு வருவோம். பி கிராமத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 1200 பேரை நீக்கிறாங்க. என்ன காரணம் சொல்லினா எதிர்கட்சிக்கு சாதகமாக இருக்கிறதுல 1200 நீக்கிறாங்க, சின்ன சின்ன காரணங்களுக்காக.
எதிர்கட்சிகளுக்கு?
நம்ம ஊரில் பற்றி உங்களுக்கு தெரியும். இப்போ என்னன்னா அவங்கள செந்தில்னு இப்போ உங்களுக்கு SENDHILனு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் வாக்காளர் பட்டியலில். ஆதாரில் SAN இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு எழுத்து. நம்மள இந்த தவறுகள் வந்து சகஜமாக இருக்கும். நம்மள 4 ஐடி கார்டு வச்சுருந்தோம்னா 4லையும் 4 ஸ்பெல்லிங் போட்டு கொடுப்பான் நம்மளால்.
ஆமாம்,
நம்ம சொல்கிற நம்ம என்ன ஸ்பெல்லிங்கில் எழுதி கொடுக்குறோமோ அதை தவிர மித்த எல்லாத்துலேயுமே வரும். இது ஊரறிஞ்ச
இல்லை இந்த செந்தில் குமாருங்கிறதே, குமார் தள்ளி இருக்கிறதே சர்நேம் எடுத்துக்குது.
குமார் தள்ளி இருக்கும், சர்நேமா எடுத்துக்கும். இதெல்லாம் காரணம் காட்டி சின்ன சின்ன தவறுகளை காரணம் காட்டி ஆதாரில் அவன் வீட்டு அட்ரஸ் 18 இருக்குது, இதில் வெறும் தெற்கு திறன் மட்டும்தான் இருக்குது, அதில் 18 தெற்கு திறன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஒரு 1200 பேரை காலி பண்ணி விடுறது. சந்தேகத்துக்கு இடமான லிஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு 1200 பேரை வந்து காலி பண்ணி விடுறது. அதே மாதிரி அங்கே ஒரு 500 பேர் புதுசாக சேர்றேன் அப்படின்னு வச்சுப்பாங்க. சரியா, எங்களை சேர்த்துக்குன்னு. அவங்கள சேர்க்கறது இல்லை. அவங்கள்ட்ட போய் நீ அந்த ஆவணம் கொண்டு வா, 18 வயசு ஆயிடுச்சா, பர்த் சர்டிஃபிகேட்டை கொண்டு வா, இடம் மாறி வந்திருக்கியா, அப்போ பழைய ரேஷன் கார்டை கேன்சல் பண்ணிட்டியா, கேன்சலேஷன் சர்டிஃபிகேட்டை எடுத்துட்டு வா, அது இதுன்னு சொல்ல வேண்டியது. அதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சு போயிடும். சரியா, முடிஞ்சு போச்சா? அதை வாங்கிட்டு வரதுக்குள்ள என்ன ஆகி போயிடும், தேர்தலே முடிஞ்சு போயிடும்.
தேர்தல் முடிஞ்சு போயிடும்.
அங்கே ஒரு 500 ஓட்டை வந்து கடப்பில் போட்டு சேர்க்கறது இல்லை. அப்போது இதில் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ரிசல்ட் வரையில் ஆளுங்கட்சியோட வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 800 ஆல்ரெடி அதிகரிச்சிருச்சு. ஏன்னா அங்கே ஒரு 500 பேரை சந்தேகத்துக்கு இருக்கிற 500 பேர் ஆளுங்கட்சிக்கு சாதகமான ஆட்களை நீக்கலை ஒன்று, 300 பேரை சேர்த்து வச்சிருக்கான். இப்போ 800 ஓட்டுகள் வந்து ஆளுங்கட்சிக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இங்கிட்டு என்ன ஆகி போச்சுன்னா, எதிர்கட்சிக்கு என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா 1700 ஓட்டு, ஏற்கனவே ஒரு 1200 பேரை நீக்கி வச்சிருக்கிறான், புதுசாக சேர்க்குறேன்னு சொன்ன ஒரு 500 பேரை நீக்கல, 1700 ஓட்டு அங்கிட்டு காலி பண்ணி வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, எலெக்ஷன் நடக்கையில் போன வாட்டி 3000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்ச ஆளுங்கட்சி இந்த வாட்டி 2500 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கும். இதை வெளியிலேருந்து பார்க்கையில் எதுவுமே தெரியாது. தேர்தல் கமிஷன் வந்துச்சு, சரியா இருந்தவங்கள சேர்த்தாங்க, சரியா இருக்கிறவங்கள சேர்க்கலை.
ஆ, போன தடவை விட கம்மியாக தானேப்பா ஓட்டு வாங்கியிருக்கான்.
போன வாட்டியை விட கம்மியாக தான்ப்பா 500 ஓட்டு கம்மியாக வாங்கி தான்ப்பா ஜெயிச்சிருக்கு. போன வாட்டி ஆளுங்கட்சி 3000 வாங்கினா இந்த வாட்டி 2500 வாங்கி தான்ப்பா ஜெயிச்சிருக்கு. வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நியாயமாக தெரியும். இந்த கூத்து தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் அந்த எஸ்ஐஆரோட இவங்க பண்ணக்கூடிய வேலை. இதே வேலையை தான் இப்போ பீகார்லேயும் பண்ணாங்க, இதே வேலையை தான் பெங்களூரில் பண்ணியிருக்காங்க, பெங்களூர் தொகுதியில். அதை தான் rahul gandhi வந்து அந்த ஆவணங்களை எல்லாம் எடுத்து நம்மகிட்ட காட்டிகிட்டு இருந்தார். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து அண்ணா கொடுத்த கட்டமைப்பு, கலைஞர் உருவாக்கி வைத்த கட்டமைப்பு, நம்முடைய தலைவர் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்டமைப்பு, booth agent, booth committee, booth verification, இது நம்ம மட்டும் இல்லை, அதே மாதிரி அதிமுகலையும் சொல்லலாம். ஏன்னா நம்மகிட்டேருந்து போனதுனால, நம்மகிட்ட பாடம் கற்றுக்கிட்டு போனதுனால, நம்ம ஸ்கூல்லேருந்து போனதுனால, அவங்களாம் அந்த வேலையை பார்க்கறதுனால இங்கே பெருசாக அவங்களால வந்து செய்யாமல் இல்லை, செய்கிறாங்க.
அதே
கொஞ்சம் வீக்கான இடத்துல தான் பண்ண முடியும் வழியாக பரவலாக பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் விஜிலண்ட்டாக இருக்கும். அதை தான் தலைவர் வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறார், கண்காணிப்போட இருக்கணும், கண்காணிப்போட இருக்கணும், கொஞ்சம் அசந்தாலும் போயிடும் அப்படிங்கிறது. ஆனால் வட மாநிலங்களில் அந்த நிலைமை இல்லை. நிறைய கட்சி, நம்ம பெரிய கட்சின்னு நினைக்கக்கூடிய பெரிய கட்சிகள், பெரிய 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 கட்சிகள்னு நம்ம நினைக்கக்கூடிய கட்சிகளுக்கு கூட பூத்து கட்டமைப்புங்கிறது அவங்கக்கிட்ட பெருசாக இருக்காது. கட்சி இருக்கும், எலெக்ஷனில் நிற்பாங்க, அந்த தலைவர்களை பிடிச்சி மக்கள் ஓட்டு போடுவாங்க, வர்றாங்க, இப்படியான கட்டமைப்பு தான் இருக்கே ஒழிய நம்ம ஏற்படுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன் சிஸ்டம் வந்து அவங்க ஃபாலோ பண்ணல. அதை ஃபாலோ பண்ணுறது பிஜேபி. அதனால இந்த திருட்டுத்தனத்தை வந்து அவங்களால எளிதாக பண்ண முடியுது. இப்போ என்னன்னா, rahul gandhi சொல்கிறாரு, இவ்வளோ திருட்டுத்தனம் நடந்திருக்குன்னு சொல்லி, அயோக்கியத்தனம் நடந்திருக்குன்னு இவ்வளோ பெரிய டாக்குமெண்ட்டை தூக்கி போடல. தேர்தல் கமிஷன் கூலாக சொல்லுது, நாங்கள் தான் முன்னாடி வரைவு பட்டியல் வச்சோம்ல, அப்போ ஏன் சொல்லலைன்னு கேட்குது.
டிராஃப்ட்டு
டிராஃப்ட் வக்கையில் ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்குது. அப்போ சரி பார்க்குறதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. அது நிறைய கட்சிகளுக்கு கிடையாதுங்க. தமிழ்நாட்டோட தேர்தல் சிஸ்டம், தமிழ்நாட்டில் கட்சிகள் இயங்கக்கூடிய முறை வேறு, நார்த்தில் இயங்கக்கூடிய முறைகள் வேறுங்கிறதுனால இப்போ தான் அவங்களுக்கு புரியுது. இது நமக்கு முன்னாடியே புரிஞ்சு எங்கெங்கெல்லாம் நம்ம கட்டை போட்டுட்டு வந்தோமோ, 2014லேருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோங்க, முறைகேடு நடக்குது, இவங்க முறைகேடு நடந்து ஜெயிக்கிறாங்க, இந்த மாதிரி தவறுகள் நடக்குது, இவிஎம் நடக்குது. இது யார் இந்தியாவில் முத முதல்ல பேச ஆரம்பிச்சது?
திமுக தான்.
திமுக தான் பேச ஆரம்பிச்சிச்சு. நம்ம தான் பேச ஆரம்பித்தோம். நம்ம தான் 10 வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் இது அத்தனை ஆதாரபூர்வமாக வெளியில் வர ஆரம்பிக்குது. ஏன்னா நமக்கு ஒரு சிஸ்டத்தில் தப்பு நடக்குதுங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா நம்ம சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கோம்.
இல்லை, உங்களுடைய சார்ஜில் ரொம்ப முக்கியமான சார்ஜ் என்னென்னா, இந்த இவிஎம் மோசடி இப்போ இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு கொதிநிலையை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த இவிஎம் மோசடியை விட இந்த எஸ்ஐஆர் என்பது இது ரொம்ப டேஞ்சராக இருக்குது, ரொம்ப அபாயகரமானது.
மிக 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 அபாயமான ஆயுதம் இன்றைக்கு ஜனநாயகத்தின் மீது ஏவப்பட்டுள்ள ஆயுதம். இதோட போக்கு எப்படி போகுங்கிறதே தெரியல. ஒரு நாட்டினுடைய கட்டமைப்பை தகர்க்கின்ற, ஜனநாயகத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை தகர்க்கின்ற ஒரு வேலையை இன்றைக்கு இந்த காவி அரசு செய்து கொண்டிருக்கின்றது. இதுக்கு துணை போகிறது தேர்தல் கமிஷனு. நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, இது வந்து ஒரு நாளில் இவங்க ஆரம்பிக்கலை. 2014 வந்ததுலேருந்து இவங்க இதை ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ்ஐஆருங்கிறது இப்போ நடக்கு. இதுக்கான பேக்கப் வேலையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிட்டே வராங்க. எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 2014 ஆட்சி வந்தோடனே அவங்க பண்ண முதல் வேலை ஆதார் மற்றும் தேசிய மக்கள் தொகை பதிவேடு, அதாவது NPR, இது ரெண்டும் இதை வந்து வலுப்படுத்தி எல்லா தரவுகளையும் ஒன்றிய அரசுக்கு கீழே கொண்டு போகிற வேலையை முதல்ல பார்த்தாங்க. எல்லா இடத்துலையும் ஆதார் கட்டாயம், ஆதார் இல்லாயம் வாங்கணும். அதே மாதிரி இந்த மக்கள் தொகை பதிவேடோட தரவுகள், இது எல்லாத்தையும் வலுப்படுத்தி இது அத்தனையும் எதுக்கு கீழே கொண்டு போகிறாங்க?
ஒன்றிய அரசோட கீழே கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஆதாரை வந்து ஓட்டோட இணைக்கிறது இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஒன்று. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா 2019 வராங்க. 2019 வந்துட்டு இவங்க எதுக்காக இந்த ஆதாருங்கிறதுக்கு நான் அதையும் உங்ககிட்ட சொல்லிடணும். ஆதாரம் இவங்க எடுக்காதவங்க இன்றைக்கி நாட்டில் ஏகப்பட்ட பேர். எல்லாரும் எடுத்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கு
இன்னும் 15 கோடி பேர் கணக்கு சொல்கிறாங்க. 15 to 18 கோடி பேர்
15 to 18 கோடி இல்லைங்க. நான் அவங்க சொல்கிறாங்களே ஒழிய உரிய கணக்குகள் பார்த்தோன்னு வச்சுங்களேன், அதாவது ஒரு 15 வயசு 18 வயசு கீழே அவன் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் ஓட்டு போட வந்துடுவான்.
இன்னும் குறைவாக இருக்கும்.
அவன் கையில் ஆதார் இருக்குமான்னு தெரியாது. அவன் இப்போ 16 17 வயசில் இருப்பான், அடுத்த வருஷம் ஓட்டு போட வருவான், அவன் கையில் ஆதார் இருக்குமா?
இந்த பீகார் போன்ற மாநிலங்களில் 2% தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே இருக்குங்க.
பீகார் எஸ் எஸ். அதனால அவங்க கணக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு யதார்த்தத்தில் பார்த்தோன்னா ஒரு 40-50 கோடி பேர்கிட்ட வந்து அது இருக்காது. நாளைக்கு அது இல்லைங்கிறத காரணம் காட்டி வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிறதோ இல்லை சேர்க்க விடாமல் பண்ணுறதோ, இதுக்கு தான் அதை கட்டாயமாக்கி மக்கள் தொகை பதிவேட்டெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் வந்து கொண்டு வராங்க. இது 2014 அவங்க கொண்டு வந்த சட்டம். அதுக்கப்புறம் 2019 என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், என்சிஆரும் சிஏஏவும் குடியுரிமை திருத்த சட்டம். அப்போ என்ன பண்ணுறாங்க, மைனாரிட்டியாக இருக்கிறவங்களோ இல்லை வெளிநாட்டிலேருந்து இந்த பக்கம் அகதிகளாக வந்தவங்க அவங்கவுங்கன்னு சொல்லிட்டு இன்னென்ன ஆவணங்கள்லாம் இருக்கணும், இருந்தால் தான் உன் குடியுரிமையை நீ நிரூபிச்சுக்கணுன்றாங்க. நீ ஒரு இஸ்லாமியராக இருந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி உங்கள் தாத்தா பேரில் ஏதாவது பேங்க்கு பாஸ்புக் இருக்கா இல்லை இடம் எது இருக்கா, அதான் அந்த காமெடி தான் தெரியுமே. நம்ம ஒரு வாட்டி விரிவாகவே பேசியிருக்கோம் இதே நிகழ்ச்சியில், அந்த காலகட்டத்தில் விரிவாக பேசியிருக்கோம்.
ஆமாம்
யாருக்கிட்ட இருக்கும்? சிஏஏ கொண்டு வந்ததே இந்த நாட்டின் குடிமக்களை சட்டப்பூர்வமாக ரெண்டாம் தர குடிமகன்னு சொல்கிறதுக்கு தான். ஒரு சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடியவங்க, அவங்க அரசுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, சிஏஏ சட்டப்படி ஒரு தமிழனே, அதாவது தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த தமிழனே இந்தியன் இல்லைன்னு சொல்லிடலாம், இலங்கையிலேருந்து வந்தவன் சொல்லலாம். இப்போ வரவணை செந்தில், நீங்கள் காலங்காலமாக வரவணை தான், உங்கள் சொந்த ஊரே வரவணை தானே, உங்கள் பேரே வரவணை செந்தில் தான், உங்கள் பேரே சொல்லும் நீங்கள் யாருன்னு.
ஆமாம்,
மூணு தலைமுறைக்கு முன்னாடி உங்கள் தாத்தா விட்டு சொத்தை காட்டினா தான் நீ இந்தியன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்ககிட்ட ஒன்றும் இல்லை. அப்போ நான் என்ன சொல்லுவேன், நீ சிலோன்லேருந்து வந்த அகதின்னு சொல்லுவேன் நான் உங்களை. நீ ரெஃப்யூஜியாக வந்தவர், ஏதிலியாக வந்தவர்.
இப்படி யாரை வேணாலும் சொல்லலாம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழனையும் இந்தியன் இல்லைன்னு சொல்லிவிடலாம் இந்த சிஏஏ சட்டத்தில், சரிங்களா? அப்போது சிஏஏ சட்டத்தின் மூலமாக இந்த நாட்டின் குடிமகனே இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் ஓட்டர் லிஸ்ட்டில் எதுக்கு ஒரு பேர்? நீ வரவனே இல்லைன்னு சொல்லியாச்சு, நீங்கள் வரவணை செந்தில் இல்லை யாழ்ப்பாண செந்தில்னு உங்களை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஓட்டர் லிஸ்ட்டில் எதுக்கு உங்கள் பேர்? சரிங்களா? இதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த சட்டங்களின் மூலமாக 2019 கொண்டாந்து பீகாரின் பெரும்பாலான வாக்குகள் இப்படி தான் நீக்கப்பட்டிருக்கு.
அந்த 65 லட்சம்
சிறுபான்மை பகுதி 65 லட்சத்தில் வாக்கில் ஒரு சரிபாதி பார்த்தீங்கன்னா சிஏஏ காரணம் காட்டி, இந்த சட்டத்தை காரணம் காட்டி தான் சிறுபான்மையோட வாக்குகளை முழுமையாக நீக்கி வச்சிருக்காங்க. ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2023, 2019 ஆட்சிக்கு வந்தாங்களா, அதுக்கப்புறம் 2023 பிறப்பு இறப்பு நம்ம பதிவு பண்ணுறோம் இல்லையா, இது யாருக்கு கீழே இருந்துச்சு? யாருக்கு கீழே இருந்த அதிகாரம்?
மாநில அரசுக்கு
மாநில அரசு கீழே இருந்த அதிகாரம். அப்போது ஒரு சட்டம் வந்து என்ன பண்ணுறாங்க, பிறப்பிறப்பு பதிவு சட்டம்னு ஒரு புதுசாக ஒன்று கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க, மாநிலத்தின் கீழே இருந்த அந்த அதிகாரத்தை வந்து ஒன்றியத்தின் கீழே கொண்டு போகிறாங்க.
மேல் சபையில் கூட அந்த மசோதா வந்தப்போ நான் டாக்டர் கனிமொழி சோமலாம் ரொம்ப சத்தம் போட்டு பேசியிருப்போம். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அன்றைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் அவையிலிருந்து ரொம்ப கடுமையாக அதை குரல் கொடுத்தோம்.
வேற எந்த கட்சியை விட திமுக தான் கடுமையாக எதிர்த்தது.
ஆமாம் ஆமாம், கடுமையாக குரல் கொடுத்தோம். சிவாண்ண விரிவாக அதை பற்றி பேசினார். அன்றைக்கு இருந்த எல்லாருமே பயங்கரமாக அதை எதிர்த்தோம். திமுக எதிர்த்த ஒரு வரலாறு இருக்குது. என்ன காரணம்னா, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும், இதை எப்படி கொண்டு வருவாங்கங்கிறது நமக்கு தெரியும். அப்போ பிறப்பிறப்பு எங்கே யாரு கீழே போயிருச்சு, அந்த சான்றிதழ் கட்டுப்படுத்துறது யாரு கீழே போயிருச்சு, ஒன்றிய அரசாங்கத்துக்கு கீழே போயிருச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி சதியோட மிகப்பெரிய உச்சம் என்ன தெரியுமா? அதாவது சதிகளின் சூப்பர் ஸ்டார் மாதிரி அடுத்தவன் பண்ண வேலை. அதே 2023 தேர்தல் ஆணையர் நியமன சட்டம் திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன இருக்குன்னா, ஒரு தேர்தல் ஆணையரை போடணும்னா பிரதமர் இருப்பார், எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார், சுப்ரீம் கோர்ட்டை உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி இருப்பார்.
உச்சநீதிமன்றம்
அவங்க 3 பேரும் உட்கார்ந்து முடிவு இருக்கையில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, யாரை நீக்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி எடுத்துட்டு ஒரு மூத்த அமைச்சர் மாதிரி போட்டுக்கிற மாதிரி கொண்டாந்துடுறாங்க. இப்போ 2/3 மெஜாரிட்டி அவங்களே இருப்பாங்க. எதிர்க்கட்சி தலைவர் வந்து அப்போ அவருக்கு என்ன பெனிஃபிட்னா, நாட்டில் எல்லாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி அவருக்கு தேர்தல் ஆணையர் யாருன்னு தெரியும், சரிங்களா?
தெரியும், அவ்வளோதான்.
மற்றபடி அதில் நியமிக்கக்கூடிய எந்த உரிமையும் கிடையாது. அந்த டேபிளில் உட்காந்து வெளியில் வந்து சொல்லிக்கலாம், ஏ உனக்கு தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு யாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கலாமே தவிர அதனால எந்த பலனும் இல்லை. அந்த குழுவில் அவர் இருக்கிறதுனால எந்த பலனும் இல்லை. அப்போது தேர்தல் ஆணையர் எனக்கு சாதகமானவன்னு நாங்கள் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போது பிறப்பிறப்பின் அடிப்படையில் நீக்கிறது போகிறது வர்றது யார் கையில் இருக்குது? தேர்தல் ஆணையர். அந்த அந்த ஆவணம் யாருக்கு கீழே இருக்குது? ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சகத்தின் கீழே வருது.
ஒன்றிய அரசு கீழே வந்துடும்.
அவங்க கொடுக்குற தரவுகளை வச்சு தான் இவன் தேர்தல் பட்டியலை அவன் சரி பண்ணணும். யார்? ஆணையாளர். சரியா?
ஆமாம், அதான்.
இதில் எதுவும் குழப்பம் இல்லையா உங்களுக்கு? அப்போ அவங்க என்ன பட்டியல் கொடுப்பாங்க உங்ககிட்ட? என்ன பட்டியல் கொடுப்பாங்க உங்ககிட்ட? இவ்வளவு பேக்கப் ஒர்க் நடந்திருக்கு. எஸ்ஏஆருங்கிறது இவங்க ஒரே நாளில் பண்ணக்கூடிய தவறுகள் இல்லை. இவங்களுக்கு தேவையான பிறப்பிறப்பு சான்றிதழ், இவங்களுக்கு சாதகமாக கொடுக்கறதுக்கான வழியை ஒரு சட்டத்தில் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்க.
அதாவது களத்தை தங்களுக்கு ஏற்ப
அவங்களுக்கு சாதகமாக அத்தனையும் சரி செய்து விட்டு, சரி இதில் பிரச்சனை இவ்வளவு தப்பு தவறுகள் இருக்குங்களே, நீங்கள் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? தேர்தல் ஆணையர்கிட்ட தானே. தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட வச்சுருக்காங்க? அப்சல்யூட் மெஜாரிட்டி அவங்க கையில் வச்சுருக்காங்க.
இல்லை, இந்த பீகாரை எஸ்ஐஆருக்கான சோதனை களமாக ஏன் தேர்ந்தெடுத்தாங்க?
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் நிறைய டாக்குமெண்டேஷன் கிடையாது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி அறிவுலையும் பொருளாதாரத்திலையும் பல்வேறு விஷயங்களையும் பின்தங்கிய ஒரு மாநிலமாக இருக்கிறது ஒன்று. அந்த மாநிலத்துக்கு விரைவில் தேர்தல் வர இருக்கிறது ரெண்டாவது அட்வான்டேஜ். ஒருவேளை பீகாருக்கு இன்னும் 2 வருஷம் கழிச்சு தேர்தல் வந்து இப்போ இந்த வருஷம் வேற ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு வரதா இருந்தால் அதை தேர்ந்தெடுத்துக்க போகிறாங்க.
அப்போ தமிழ்நாட்டுக்கும் இந்த நிலைமை வருமா?
என்ன வரலாம், நம்ம கண்காணிப்பாக இருக்கணும்னு தான் நானும் சொல்கிறேன். தமிழ்நாட்டிலும் வரலாம். இன்றைக்கு நான் சொன்னேன்ல, ஆதாரம் இது பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறேன்ல, ஒரே நாடு ஒரே இதுன்னு வச்சுருக்காங்கல்ல.
ஒரே
இப்போ வடநாட்டு சேர்ந்த நண்பர்கள் நிறைய பேர் இப்போ இங்கே வேலைக்கு அது இதுன்னு வர்றாங்க. இப்போ அவங்களுக்கு சாதகமானவங்கெல்லாம் பிடிச்சி இங்கே ஓட்டராக மாற்றி விட்டுட்டு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு 10,000 பேரை ஒரு தொகுதிக்கு ஒரு 5,000 10,000 பேரை பண்ணி விட்டா என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கி சர்வசாதாரணமாக இருக்காங்களே. புதுக்கோட்டையில் என் கண்ணிலே நான் பார்க்குறேனே, புதுக்கோட்டை நகரத்தில் நான் எடுத்துக்கிட்டேன்னா சிகை அலங்காரம் செய்யக்கூடிய தொழிலாளர்கள் வடநாட்டிலேருந்து வந்துட்டாங்க, சரிங்களா? தச்சு வேலை செய்யக்கூடிய கலைஞர்கள், இந்த மாதிரி நிறைய ஒரு பெயிண்ட் அடிக்கும் மாறிட்டாங்க கான்ட்ராக்ட்காரங்களாகவும் மாறிட்டாங்க.
இல்லை, அவங்களாம் இப்போ கான்ட்ராக்டுக்காரங்களே மாறிட்டாங்க. இங்கே
தவறு இல்லை, நல்லா இப்போ ஒரு பொருளாதார வளர்ச்சியில் இது நடக்குங்க. அவங்க வர்றதை வந்து நம்ம தப்பு சொல்லவே முடியாது.
ஒரு வளர்ச்சி அடைந்த பகுதி அதான்.
அவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம வளர்ந்துட்டோம்னு அர்த்தம். முதல்ல நம்ம 100 பேர் இருந்தோம், 100 பேருக்கு வேலை இருந்துச்சு. இப்போ நமக்கு 300 பேருக்கு வேலை வர்ற அளவுக்கு இந்த நாடு வளர்ந்துருச்சு. அப்போ 200 பேர் வெளியிலேருந்து தான் வருவான். அப்படிதான் சிங்கப்பூர் வளர்ந்துச்சு, நம்ம சிங்கப்பூருக்கு வேலைக்கு போனோம். துபாய் வேலை நடந்துச்சு, நம்ம துபாய்க்கு வேலை போனோம். இன்னைக்கு சிங்கப்பூர் துபாய் மாதிரி அவங்க இங்கே வர்றாங்க, நம்ம சிங்கப்பூர் துபாய்க்கு போன மாதிரி அவங்க இங்கே வராங்க. இது வந்து ஒரு வளர்ச்சியினுடைய அடையாளம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஆபத்தை எப்படி தடுப்பது? அது நம்ம உஷாராக இருந்துக்கணும். இப்போது ஒரு நல்ல வேலையாக சட்டத்தில் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வடநாட்டை சேர்ந்த ஒருத்தர் இங்கே வாக்காளராக இருக்கும்போது அவருடைய குடியுரிமையின் மீது நான் சந்தேகத்தை எழுப்பினால் அதை வந்து சேர்க்கக்கூடாதுன்னு இருக்குது. அதை நிரூபிக்கிற பொறுப்பு யாருக்குன்னா சம்மந்தப்பட்டவர்கிட்ட தான் இருக்குது, சரிங்களா? அதனால நம்முடைய கழகத்தோழர்களோ இல்லை மற்ற கட்சியை சேர்ந்தவங்க, நான் அதிமுக நண்பர்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், உனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். என்ன அதில் இந்த விஷயத்தில் நீங்கள் விழிப்பாக இருந்து இந்த மாதிரி வடநாட்டு ஓட்டர்ஸை சேர்க்கிறப்ப நீங்கள் விழிப்புணர்வாக இருந்தால் அவங்க குடியுரிமையின் மேலே நீங்கள் சந்தேகத்தை எழுப்பி பதிஞ்சிங்கன்னா அவங்க வாக்குகளை சேர்க்காத நிலைமையை நம்ம உருவாக்கிக்கலாம். ஒரு சில சட்ட பாதுகாப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
என்னன்னா சட்ட பாதுகாப்பு இருக்குன்னு தெரியக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. நான் தான் சொன்னேன், நம்மகிட்ட கட்டமைப்பு இருக்குது, ஓரளவு நம்ம தப்பிச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இதில் செய்யாமல் இருப்பாருங்களான்னா கண்டிப்பாக முடியாது. 2016 எப்படிங்க அந்த அம்மா ஜெயிச்சாங்க? 2016 எப்படி ஜெயிச்சாங்க?
10 எமுக்கா
10 10 10 10 10:30 மணிக்கு வாழ்த்து சொல்றாரு அவரு.
ஓட்டு பெட்டியே ஒழுங்கா
அப்பா அண்ணன் ஜெயிச்ச தேர்தல்.
ஆமாம்,
இன்னைக்கு அந்த முடிவு வெளியில சொல்லலை. ஆனால் முடிவு என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு தேர்தல் வந்து அவர் சபாநாயகராக இருந்து இந்த முடிய போகுது. இந்த கண்ணுக்கு தெரிய வென்ற ஒருவர், தோற்ற ஒருவர் 5 வருஷம் எம்எல்ஏ இருந்துட்டு போயிட்டாரு. அவர் இப்போ மாநிலங்களவை எம்பியாகவும் போயிட்டாரு.
2024 பாஜக வெற்றி பெற்றதுக்கு பிறகு ஒரு மாநில தேர்தல் வந்தது, மகாராஷ்டிரா தேர்தல் வந்தது. ஆனால் பீகார் மாநில தேர்தல் தான் வந்து எஸ்ஐஆர்னுடைய சோதனை களம் அப்படிங்கிற ஒரு கருத்து உங்களுடைய இதில் வந்து சொல்லியிருந்தீங்க. ஏன் அப்படி அந்த கருத்தை சொல்றீங்க?
இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. நீங்கள் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட, 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட பீகாருங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சமூக நீதிக்கான ஒரு கோட்டையாக, சமூக நீதிக்கான ஒரு மண்ணாக உருவாகுச்சு. குறிப்பாக சொல்லணும்னா லாலு பிரசாத் யாதவ் முக்கியமான, ஆமாம், இன்னைக்கு வரைக்கும் பாஜக கூட சேராத ஒரு கட்சின்னு இன்னைக்கும் பெருமையாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குது வடநாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளில்.
இன்று வரைக்கும் பாஜக கூட
அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா சமூக நீதிக்கான கோட்டையாக அந்த கவுபெல்ட்டில், அந்த வட மாநிலங்களில் கவுபெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் பீகார் மட்டும் கொஞ்சம் தனித்துவத்தோடு உருவாகி வந்துக்கிட்டே இருந்தது. அங்கே ஓபிசி பாலிடிக்ஸ் பேச ஆரம்பித்தாங்க, பட்டியல் சமூகத்துக்கான பாலிடிக்ஸ் பேச ஆரம்பித்தாங்க. இதை முன்னின்று பேசியவர் லாலு பிரசாத் யாதவ். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப திட்டம் போட்டு சதி பண்ணி அவரை அரசியல் சதி பண்ணி அவரோட அரசியலே முடிக்கிற அளவுக்கான வேலைகளை எல்லாம் பார்த்தாங்க. அப்போது இவர்களின் சித்தாந்தம் வலுவாக இருக்கக்கூடிய மத்திய பிரதேசத்திலேயோ இல்லை மகாராஷ்டிராலேயோ உத்தரப்பிரதேசத்துலையோ இல்லாமல் இது ஒரு தனி தீவாக ஒன்று உருவாகிட்டு இருக்கு. இவங்களுக்கு எதிரான கருத்துக்களை உடைய ஒரு மாநிலமாகவும் வடபகுதிகளில் பீகார் இருந்துகிட்ருக்கு. அப்போ அதை காலி பண்ணணும், அது முக்கியமான ஒரு நோக்கம். அப்படிங்கையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, சரியான ஒரு நேரம், அதாவது இப்போ அமையில இந்த எஸ்ஏஆர் இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு போன தேர்தலில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ராம்விலாஸ் பாஸ்வான் அவருடைய புதல்வர் சிராக் பாஸ்வானை அவர் அந்த கட்சியை ரெண்டாக உடச்சு என்ன பண்ணுறாங்க, அவரை தங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ் கெய்தாப்லேயே நிற்க வைக்கிறாங்க. நிதிஷ் இவங்க கூட்டணியில் இருக்கிறாரு, ஆனால் அங்கே உடச்சி இவங்க தான் அவங்களையும் நிற்க வைக்கிறாங்க. சிராக் பாஸ்வான் என்ன காரணத்தினால என்ன ஆகிறாருன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலான நிறைய தொகுதிகளில் வந்து இவரோட நிதிஷோட கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு வந்து இழந்து போயிடுது. அப்போ பிஜேபி சைடு கொஞ்சம் வலுவாகவும் நிதிஷை 24 நிதிஷை வந்து வீக் பண்ணுறாங்க, அவரை வந்து வீக் பண்ணுறாங்க.
24
இவங்க வேலையே அப்படி தானே, ஒவ்வொரு மாநிலத்திலையும் போக வேண்டியது, ஒரு கட்சியோட கூட்டணி வைக்க வேண்டியது, அதை தின்னு செரிக்க வேண்டியது, தின்னு செரித்து அதை முழுசாக காலி பண்ணி போக வேண்டியது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் சித்தாந்த ரீதியாக நம்ம வலுவாக இருக்கோம். இன்னொன்று, இந்த சதிகளை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தலைவரை நாம் முதலமைச்சராக பெற்றிருக்கோம். அது வந்து மிக மிக முக்கியமான காரணம். இந்த சதியை, இந்த அரசியலை அவன் யோசிக்கையிலே இவன் இப்படி யோசிச்சுட்டு இருக்கான்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கான ஒரு வலுவான தலைவர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அவர் அப்படியே இப்போ ஒரு எல்லசாமி மாதிரி அவர் நின்று நம்மளை பார்த்துக்கிறார். ஏன்னா அதனால இந்த சதியில் என்ன நாம் தப்பிக்க முடியுது. ஒரு சித்தாந்தத்தினுடைய தலைவராக, தமிழ்நாட்டு முதலமைச்சராக மட்டும் இல்லை, ஒரு சித்தாந்தத்தினுடைய ஒரு தத்துவத்தினுடைய தலைவராக அதை தாங்கிக்கிட்டு இன்றைக்கி நமக்கு நிற்கிறார். ஏன்னா அதனால் நாம் காப்பாற்றப்படுகிறோம். அந்த சித்தாந்தம் வலுவாக இல்லாத காரணத்தினாலும் இவர்கள் சதியை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு யோசனை இல்லாத தலைவர்கள் இருப்பதனாலையும் வட மாநிலங்களில் இந்த கூத்தெல்லாம் நடக்குது, தின்னு செரிக்கிறாங்க.
வாக்காளர் முறையீடு அப்படின்னா இதை பற்றியான விஷயங்கள் வெளியில் வரும்போது, இப்போ நான் வந்து ஒரு வாக்காளராக ஒரு இணையத்தில் தேடுறேன், என்னுடைய பெயர் இல்லை, இருந்த பெயர் திடீர்னு காணாமல் போயிடுச்சுன்னா எனக்கு என்ன செய்கிறது? நான்
வாக்காளர் பட்டியல் இல்லைங்கள பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் வாக்காளரை சேர்க்கக்கூடிய முகாம் வந்து அவங்க நடத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
அறிவிப்புகளோட
அறிவிப்புகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும். ஏன்னா ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்குங்கிறத நம்ம உணரணும். நம்ம சாதாரண குடிமகன் தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அரசை உருவாக்குறது நீங்கள் தானே. அப்போ அரசில் உங்களுடைய பங்களிப்பு இருக்கிறது, நீங்கள் தான் அரசை உருவாக்குகிறீர்கள். அப்படிங்கிறப்ப நீங்களும் கொஞ்சம் விஜிலண்ட்டாக இருந்துக்கணும். அப்போ ஒரு அரசை உருவாக்கக்கூடிய பொறுப்பும் நமக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம உடனே பீரியாடிக்காக நம்மளும் செக் பண்ணிக்கணும். ஆன்லைனில் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம போய் நம்ம வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்கா இல்லையாங்கிறதை எப்போ தேடுவோம்னா தேர்தல் அன்னைக்கு தான் தேடுவோம்.
காலையில் வெளியில் உட்காந்துருப்பாங்க.
காலையில் பூத்தில் அட முன்னாடியாவது பரவாயில்ல, கட்சிக்காரங்க பூத்து கொடுக்கலாங்கிற சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ அதையும் காலி பண்ணி விட்டாங்க.
ஆமாம்
இப்போ யோசிச்சு பார்க்குறோம், ஒன்றுக்கு ஒன்று கனெக்டிவிட்டி பாருங்களேன். முன்னாடிலாம் நீங்களும் நானும் நம்ம பூத் ஏஜென்ட் வேலை பார்த்தவங்க தான், நீங்களும் பூத் ஏஜென்ட் வேலை பார்த்தவர், நானும் பூத் ஏஜென்ட்டாக இருந்தவன்.
ஆமாம்
முன்னாடி என்ன பண்ணுவோம், அந்த ஸ்லிப்பு ரெடி பண்ணி வீடு வீடாக போய் நம்ம கொடுத்து எந்த பாகத்தில் எந்த நம்பரில் உங்கள் இது இருக்குன்னா நம்ம தான் கொடுப்போம்.
ஆமாம்,
இன்றைக்கி என்ன சொல்லிட்டாங்க, அரசு ஊழியர்களே வந்து கொடுப்பாங்கன்றாங்க. எங்கே கொடுக்குறாங்க? உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கா?
நம்ம தேடி போவோம். பார்த்தா ஒன்றாவதுல கொடுத்துட்ருக்காங்கன்னா நான் மூணாவதுலேருந்து ஓடணும்.
கொடுத்துட்டு இருக்கேன். நம்மளா போனால் ஏதோ பேருக்கு 10 இடத்துல கொடுக்குறாங்களே வெளியே, அது முறையாக எல்லா இடத்துக்கும் வந்து சேர்றது இல்லை. அதுவே ஒரு அவேர்னஸ் இல்லாமல் போகுது நம்ம ஆட்களுக்கு. அவங்க அதை கண்டிப்பாக பார்த்துக்கணும்.
இப்போ இந்த நாட்டுக்கான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறது, ஒரு அரசை தேர்ந்தெடுக்கிறது வாக்குரிமை தான், அதில் மோசடி. வாக்கை அளிப்பவர்களுடைய பட்டியலை வந்து அப்படியே சுத்தமாக கொத்து கொத்தாக நீக்குவது, அதுலேயும் மோசடி. இப்படியான
யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாதுங்கிறது அதில் ஒரு மோசடி, அதில் மோசடி.
அதுலேயும் மோசடி, இப்படியான
இதை கவனிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையரை நியமிக்கிற இடத்துல நியமன சட்டத்தில் மோசடி.
மோசடி. இந்த மாதிரியா ஒரு சூழல் இருக்கும்போது ஒரே சேவியராக இருப்பது வந்து திமுக மற்றும் இந்தியா கூட்டணி தான் நான் பார்க்குற வரைக்கும்.
நான் அதை தான் சொன்னேன், எல்லைசாமி மாதிரி இருந்து தமிழ்நாட்டை பாதுகாத்துட்டு இருக்கிறாருன்னு நான் சொன்னேன். அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு எல்லை சாமியாக இல்லாமல் இந்தியாவுக்கே எல்லை சாமியாக இருக்கணும்னு என்னோட ஆசை. இந்த மனுஷன் தான் 2014லேருந்து பேசினார். அதுக்காக மற்றவங்களோட அறிவையோ ஆற்றலையோ நான் குறைச்செல்லாம் மதிப்பிடலை.
ஆனால் முன்கூட்டியே
ஆனால் முதலில் பேசியவர் இவருங்கிறது வரலாற்று உண்மை. அதை நான் பதிச்சு தான் ஆகணும். மற்றவங்க இப்போ பேசுகிறாங்கிறதுக்காக நான் அவங்களோட ஆற்றலையோ இல்லை அவங்களோட தகுதியோ நான் கண்டிப்பாக குறை சொல்லலை. அவங்களுக்கு தாமதமாக தெரிய வந்தது, இவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இவர் ஒரு தத்துவத்தின் தலைவர், சமூக நீதியை தாங்கி பிடிக்கின்ற தலைவர், மக்களுக்கான தலைவர்.
இப்போ அடுத்த கட்டமாக என்னவாக இருக்குங்கிறது,
அடுத்த கட்டம் இவங்களை தத்துவ ரீதியாக எடுத்தால் மட்டும்தாங்க இவங்களை காலி பண்ண முடியும். அதை இந்தியா முழுவதும் நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய தத்துவங்கள், இந்த தத்துவம் தான் அவங்கள உள்ள விடாமல் இன்றைக்கும் தடுத்துட்டு இருக்கு. இந்த தத்துவம் ஓரளவுக்கு இருந்ததுனால தான் அவங்க பீகாரை காலி பண்ணுறாங்க. இதை புரிந்து கொண்டு எதிர்கட்சிகள், இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் சமூக நீதியையும் நாம் ஏற்றுக்கொண்ட அந்த தத்துவங்கள், ஒவ்வொரு மாநில மொழிக்கான உரிமை, கல்விக்கான அந்தந்த மாநிலத்துக்கு கல்விக்கான உரிமை, இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இதை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு பெரிய மௌன புரட்சியாக, அதாவது ஊரே ஒட்டுமொத்தமாக இவனை காலி பண்ணுறதுங்கிற மனநிலைமை ஏற்படுத்தினா ஒழிய இந்த ஆபத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு நமக்கு தெரியல.
ஓகே,
ஆனால் அதை முன்னின்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், கழகத்தினுடைய தலைவர் செய்வார் என்கின்ற என்னுடைய நம்பிக்கையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லா சர்வாதிகாரிகளுக்கும் ஸ்டாலின் தான் வந்து எழுதியது.
முடிவுரை எழுதியது.
உங்களுடைய வருகைக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.